இதே அருமையான முதலமைச்சர் பீகாருக்கு போனார். என்னமோ பெருசாக இவர் போன உடனே அங்கே பீகார் மக்கள்லாம் ஏமாந்து இவருக்கு அந்த காங்கிரஸுக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை கொண்டு போய் அங்கே நிறுத்தினாங்க. இவர் பொம்மை மாதிரி அங்கே இருந்துட்டு வந்தார். நம்ம தான் டெய்லி பொம்மையை பார்த்துட்டு இருக்கிறோமே. தம்பி ஜோசப் விஜய்க்கு நான் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், காங்கிரஸ் இடத்துல போய் நீங்கள் கூட்டணி வைப்பதை காட்டிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட நீங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. பீகார் மக்களை பார்த்தா நம்ம மக்களுக்கு கொஞ்சம் அறிவு வரணும். அதை தான் நான் ஒப்பிடுறேன். இப்போ மக்களுக்கு கொஞ்சம் அறிவு இருந்தாலும் அந்த அறிவு என்ன பண்ணலை, அதை சரியா செயல்படுத்தலை.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நேற்று வந்து பீகார் எலெக்ஷன்ல மறுபடியும் நம்ம பிஜேபி தான் வின் பண்ணியிருக்கு, காங்கிரஸ் வந்து தோத்துருச்சு. இதற்கு ராகுல் காந்தி மீண்டும் ஓட்சோரி டிராமா ஸ்டார்ட் பண்ணுவாரா?
அவர் எங்க இந்த டிராமா ஸ்டார்ட் பண்றது? டோட்டலாக மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க அவரை, ஒரு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால அவர் உல்லாச பயணம் தொடங்கிட்டார். முடிஞ்சு போச்சு, நாட்டை விட்டு அவர் புறப்பட்டார். இந்த நாட்டில் இருந்து நமக்கு எதுவும் பிரயோஜனம் இல்லை, நம்ம ஜாலியாக உல்லாசமாக சுத்தலாம்னு சொல்லிட்டு அவர் புறப்பட்டார். கிளி பறந்துச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கதையை ஆயிடுச்சு இப்போ.
சரி, இப்போ வந்து பீகார்ல காங்கிரஸை எதிர்த்துட்டாங்க வேண்டான்னு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல திமுகவை வேண்டான்னு சொல்ல வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆமாங்க, நிச்சயமா. அதாவது காங்கிரஸோடு கூட கூட்டணியில தான் திமுக இருக்குது, திமுகவோட கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்குது. அப்போ இதே அருமையான முதலமைச்சர் பீகாருக்கு போனார். என்னமோ பெருசா இவர் போன உடனே அங்கே பீகார் மக்கள்லாம் ஏமாந்து இவருக்கு அந்த காங்கிரஸுக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை கொண்டு போய் அங்கே நிறுத்தினாங்க. இவர் பொம்மை மாதிரி அங்கே இருந்துட்டு வந்தார். நம்ம தான் டெய்லி பொம்மையை பார்த்துட்டு இருக்கிறோமே, அப்புறம் எப்படி மக்கள்னா பீகார் மக்களுக்கே அறிவு இருக்கும் போது நம்ம தமிழக மக்களுக்குன்னா அறிவில்லாத மக்களா? 2026 நிச்சயமா நம்முடைய தமிழக மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவார்கள். பீகார் மக்களை போன்று நம்ம மக்கள் அறிவாளிகள் நான் நினைக்கிறேன், அறிவு தன்மையா நடந்து கொள்வார்கள் சொல்லி என்னுடைய நம்பிக்கை. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடந்த பேட்டியில வந்து மக்கள் அறிவில்லாதவர்கள்லாம் சொன்னீங்க, இந்த வாட்டி அறிவு இருக்குன்றீங்க, இது எந்த மாதிரி நாங்க எடுத்துக்கலாம்?
அதாவது பீகார் மக்களை பார்த்தா நம்ம மக்களுக்கு கொஞ்சம் அறிவு வரணும், அதை தான் நான் ஒப்பிடுறேன் இப்போ, நான் வேற ஒன்றும் இல்லை.
அப்ப இப்ப வரைக்கும் நீங்க அறிவு இல்லாத மக்கள்னு சொல்றீங்களா?
அதாவது மக்களுக்கு கொஞ்சம் அறிவு இருந்தாலும் அந்த அறிவு என்ன பண்ணலை, அதை சரியா செயல்படுத்தலை. நம்ம மக்கள் தான் அறிவாளிகள். தமிழக மக்கள் போன்ற அறிவாளிகள் உலகத்திலே கிடையாது. தமிழ் மக்களுக்கு அருமையான ஒரு சான்று இதுதான். ஆனால் அந்த புத்தியை சரியா பயன்படுத்தணும். யாரை நம்ம கொண்டு வந்தா நல்லது அப்படின்னு பயன்படுத்தணும். அதாவது மத்திய அரசாங்கம் இல்லைன்னா மாநில அரசாங்கமே கிடையாது. எல்லாமே மத்திய அரசாங்கத்திலிருந்து நாம் வந்து உத்தரவு பெற்றுக்கொண்டு தான் மாநிலத்தில் செயல்படுத்த முடியும். ஆனால் எல்லாவற்றையும் அங்கே வாங்கி கொண்டு ஒன்றுமே தரல, எங்களுக்கு உத்தரவு கொடுக்கல, எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லி மாநில சுய ஆட்சி தேவை, மாநில அதிகாரம் தேவை என்கின்றலாம் வீணான பேச்சுகளை பேசுறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் மக்கள் இதற்கு அவங்க பேசுவதற்கு இடம் கொடுப்பது மக்கள் தான். அதனால திரும்ப மக்கள் என்ன பண்ணக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மீண்டும் அதிகாரத்தை கொடுக்காமல் தவிர்த்து அருமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவரோட கூட்டணியா இருக்கின்ற பாஜகவுக்கு ஒருவேளை அவர்கள் வாக்குகளை கொடுத்தால் நிச்சயமாக நல்லா இருக்கும் நான் நினைக்கின்றேன்.
அப்படி பார்த்தா வந்து காங்கிரஸை வந்து வெளி மாநிலங்கள்ல எதிர்க்கிறாங்கன்னா திமுக வந்து இங்க தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நல்லா தானே சார் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ கூட எலெக்ஷன் வரப்போது இந்த நேரத்துல வந்து தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் உணவு, அதாவது அவங்க எங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அந்த இடத்துக்கே போய் உணவெல்லாம் டெலிவரி பண்ற அளவுக்குலாம் வந்து ஒரு ஸ்கீம் இப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க திமுகவினர். அப்புறம் இப்படிலாம் இருக்கையில எப்படி மக்கள் வந்து திமுக எதிர்ப்பாங்க?
நல்லா சொன்னீங்க. 4.5 வருஷமா தூங்கிட்டாங்க. இப்போ இன்னும் 6 மாசம் இருக்குது. இந்த 6 மாசத்துல நாங்க வந்து இப்படி ஒரு திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் 1 மாசம் ஆகும். அதுக்காக நாங்கள் பணம் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறோம்னு சொல்றாங்க. இது ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் 2 மாசம் ஆகும். இந்த அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, என்னுடைய நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, எங்களுடைய முன்னோர்களை நினைத்து அல்ல தாய் தகப்பனை நினைத்து நாங்கள் உணவு சமைச்சு ரோட்டில் அங்காங்கே உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் சொல்றது அப்படிதான் இருக்குது. இந்த மக்களுக்கு என்னமோ அவங்களுக்கு உணவு இல்லாத மாதிரியும், உணவு கொடுத்த உடனே அவங்க வேலை செய்யறது மாதிரியும். நான் என்ன சொல்றேன், அவங்கள பணி நிரந்தரம் பண்ணுங்க, அரசாங்க பணியை கொடுங்க பார்ப்போம். இன்னொரு 6 மாசம் இருக்கு, அரசாங்க பணியை கொடுங்க பாவம். எவ்வளவு கஷ்டமான ஒரு வேலையை செய்யறாங்க, ஒரு கடினமான வேலை அது. தூய்மை பணியாளர் தூய்மைப்படுத்தவில்லை என்றால் நாற்றம் அடித்து விடும், நாம் வாழவே முடியாது. தூய்மை பணியாளருக்கு நிரந்தர ஒரு பணியை கொடுத்து நிரந்தர சம்பளத்தை கொடுங்கன்ற, நிரந்தரமான ஒரு வேலையை கொடுங்க, ஒரு அரசாங்க வேலையை அவங்களுக்கு கொடுத்துருங்கன்ற நான். பாவம் அவங்க சாப்பாடு போடுறதுனால பிச்சைக்காரத்தனமா நீங்க மறுபடியும் செய்துதான் செய்யறன்றீங்க. எப்படி பெண்களுக்கு இந்த லிப்ஸ்டிக் பஸ் அமிச்சிங்களோ, நான் பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்களோ, அதே மாதிரி தான் என்ன பண்றீங்க மறுபடியும் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க வந்து சாப்பாடு கொடுத்துட்றோன்றீங்க. என்னங்க நீங்க பேசுறதெல்லாம் சரியில்லைங்க.
ஏன் சார் இது ஒரு நல்ல விதமா நம்ம பார்க்கலாம்ல. உணவுன்றது எல்லாருக்குமே ஈஸியா கிடைச்சிராது, கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணாதான் உணவே வரும். ஆனா இவங்க வந்து அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு அந்த இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கோம், அந்த இடத்துல வந்து பக்கத்துல இருந்து கடையும் இருக்காது, அந்த நேரத்துல ஒரு உணவு கொண்டு போய் கொடுக்க போறாங்க. இதெல்லாம் நல்ல ஒரு திட்டம் தானே சார்?
அப்படியா?
ம், ஆமா.
நான் என்ன சொல்றேன், 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்களேன் பேசாம சம்பளத்தில். டெய்லி அவங்க 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டா அவங்களே நல்ல உணவு சாப்பிடுவாங்க. நீங்கள் கொடுக்குற உணவு உப்பு இருக்காது, காரம் இருக்காது, ருசி இருக்காது.
ஏற்கனவே இந்த காலை உணவு திட்டம் சொல்லி கொண்டு வந்தாங்க. அங்கே போய் பாருங்க, அந்த உப்புமா வாயில கூட வைக்க முடியல, அந்த மாதிரி உப்புமாவாக இருக்குது.
அது
ஏங்க தண்டனை கொடுக்குறீங்க அவங்களுக்கு?
பள்ளி குழந்தைகள்லாம் வந்து நல்லா இருக்குன்னு தானே சார் சொன்னாங்க.
பாவம். பள்ளி குழந்தைக்கு எதை கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் போய் டேஸ்ட் பண்ணி பாருங்க. பள்ளி குழந்தைக்கு என்னங்க தெரியாது. நீங்கள் சாதாரண இந்த முட்டாயை கொண்டு போய் இதான் முட்டை அப்படின்னாலும் ரைட் ரைட்டு, இதான் முட்டை இதான் முட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த பள்ளி குழந்தைங்களா தூய்மை பணியாளர். என்ன பேச்சு பேசுறீங்க நீங்கள்? நல்ல உணவை கொடுப்பீங்களா? நல்ல உணவை கொடுத்துட்டு அவங்கள ஏமாற்றி நைஸாக வந்து அவங்க நிரந்தரமாக்காம சம்பளத்தை கொடுத்து தொலைங்க. டெய்லி 100 ரூபாய் ஆகுதா அந்த உணவுக்கு, அவங்க கையில் கொடுத்துருங்க. அவங்க நல்லா சமைச்சு கொண்டு வந்து சாப்பிடுவாங்க. பக்கத்தில் இது கொண்டு போய் நீங்கள் சொல்கிறத பார்த்தா எந்த உணவகமே இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எங்கே இப்போ உணவு தடிக்க விழுந்தா உணவு வந்தால் இப்போ சென்னையை சுற்றி. நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க புதுசாக? எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
இப்ப வந்து அவங்களுக்கு உப்பு இருக்காது, காரம் இருக்காதுன்னு சொல்றீங்க. அப்போ அம்மா உணவக திட்டத்துல மட்டும் நல்லா இருக்கா சார்?
இப்போ சாப்பிட்ருக்கீங்களா? அம்மா உணவு போயிருக்கீங்களா?
சாப்பிட்ருக்கேன்.
நல்லா இல்லையா?
ஆமா ஆமா, என்னோட சஜஷன் படி அந்த அளவுக்கு இல்ல பெருசா.
நல்லா இல்லையா? அம்மா உணவுன்னு எவ்வளோ அழகா வச்சாங்க அருமையான அம்மையார் ஜெயலலிதா.
பேரு நல்லா இருந்தா உள்ள இருக்க பொருள் நல்லா இருக்குமா சார்?
ஏங்க, அம்மா உணவகம் இப்போ நல்லா இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்கல்ல, கரெக்டாக உண்மையை சொன்னீங்க.
ஆ ஆ
அம்மா காலத்தில் அம்மா உணவு நல்லா இருந்தது, அப்பா காலத்தில் அம்மா உணவு நல்லா இல்லை. கரெக்டாக சொன்னீங்க, வெரி குட், பாராட்டுறவங்களை நான். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் பொழுது அம்மா உணவகம் ஆரம்பிக்கப்பட்டது. அன்னைக்கு கொடுக்கப்பட்ட பொருள்கள் சரியா, தானிய வகைகள் அன்னைக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு. உங்களுக்கு என்ன கொடுக்கப்படுகின்றதோ அந்த பொருளை வைத்து தான் உணவு சமைக்க முடியும்.
ம்
அப்போ உங்களுடைய பொருள் வந்து சரியான பொருள் இல்லை. ரேஷன் கடைக்கு போங்க, வெறும் புழு தான் இருக்குது, எதை தொட்டாலும் புழு இருக்குது. அந்த மாதிரி புழு அடங்கிய தானிய வகைகளை நீங்கள் அம்மா உணவகத்துக்கு அனுப்பி இதில் வந்து சமைச்சு கூடுனா எப்படி ருசியா இருக்கும்?
ம்.
இன்னைக்கு அம்மா உணவகத்துல இப்ப யார் நிர்வாகம் பண்றது? திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப அம்மா உணவகத்தை நீங்க வந்து குறை சொல்றது சரியில்லைன்னு சொன்னா அது யார் தப்பு? இன்னைக்கு யார் நிர்வாகம் பண்றோம் அவங்க தான் அவங்களுக்கு காரணம்.
இதே வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமும் இதே மாதிரி இருந்தா அப்ப யாரை குறை சொல்லலாம்?
எடப்பாடி ஆட்சி அமைப்பதற்கு முதல்ல இடம் கொடுங்க. என்ன அதை தான் நான் சொல்றேன், இடம் கொடுங்க.
அப்ப நீங்க
இடம் கொடுத்த பிற்பாடு அதுக்கப்புறம் அம்மா உணவகத்தை பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
ஒரு ஒரு 3-4 வருஷம் அவங்க தானே சார் ஆண்டாங்க போன எலெக்ஷன் முடிஞ்சு.
அப்போ நல்லா இல்லாமல் இருந்ததா?
ஆமா, அப்பவுமே வந்து இப்ப இருக்க மாதிரி தான் இருக்கு.
நீ போய் சாப்பிட்டீங்களா? ஏம்மா சும்மா வந்து வீணான வார்த்தைலாம் பேசக்கூடாதுமா, என்னை கடுப்பேற்றாதீங்க. என்ன சும்மா அந்த மாதிரி நீங்கள் போய் இப்போ சாப்பிட்டு பேசின சாப்பிட்ட மாதிரியும் பேசுகிறீங்க.
சரி சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்க, நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா அந்த உணவகத்துல?
நான் சாப்பிட்ருக்கேன்மா, நான் சாப்பிட்ருக்கிறேன்.
எப்ப சார் சாப்பிட்டீங்க?
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேம்மா நான்.
5 வருஷம் முன்னாடி. அப்போ எடப்பாடி ஆட்சி இருந்துச்சு.
எடப்பாடி ஆட்சி நல்லா இருந்தது, இப்போ நல்லா இருக்காது.
இப்ப சாப்பிட்டு பார்க்கணும் சார் நீங்க.
ஏன்னா எடப்பாடி ஆட்சி இல்லையே. கரெக்டாக தான் சொல்கிறீங்கம்மா. நான் நீங்கள் சொல்கிறது தவறு சொல்லு. இப்போ நல்லா தான் இருக்காது. ஏன்னா எடப்பாடி ஆட்சியில் இப்போ அம்மா உணவு இல்லை.
ஆ.
எடப்பாடி ஆட்சியில் அம்மா உணவகத்தை போய் பாருங்க, நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். நான் வாங்கி சாப்பிட்டுருக்கிறேன்.
சரி சரி சார், இப்போ உணவு முடிஞ்சுச்சு. இப்போ வந்து ஜோசப் விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நாளைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறதா செய்தி வந்திருக்கு. அது காவல்துறையும் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்கன்ற செய்தியும் வந்திருக்கு. இது என்ன, இதுக்கு என்ன சொல்லலாம்?
இப்போ புரியுதா?
ம்
காவல்துறை முந்தைய அனுமதி கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க, இப்போ அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
ம்
என்ன போராட்டம் பண்ண போறோம்? என்ன போராட்டம் பண்ண போறாங்க? சாவுக்கு காரணம் யாரு? என்ன ஏன் சரியானபடி காவல்துறை இதை சரியாக நிர்வாகம் பண்ணி செயல்படுத்தலை?
ம்
அடுத்தது ஆம்புலன்ஸில் திமுகவுடைய கட்சி கொடி எப்படி வந்துச்சு ஆம்புலன்ஸில், இதெல்லாம் அவங்க கேட்க போறாங்க. நல்ல காரியம் தானே, மக்களுக்கான போராட்டம் இது. மக்களுக்கான போராட்டத்தில் இவர்கள் ஈடுபடுவதை குறித்து நான் வாழ்த்துகின்றேன், பெருமிதம் கொள்கின்றேன். நல்லது, நல்லபடியாக செய்யட்டும். ஆனால் இதில் எந்த விதமான கலவரமோ எதுவும் வராதபடிக்கு ஜாக்கிரதையாக இந்த போராட்டத்தை நடத்தும்படியாக அருமையான தவெக தொண்டர்களுக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்ல விரும்புகின்றேன்.
அப்போ ஜோசப் விஜய் அவர்களுக்கு சொல்லலையா?
ஜோசப் விஜய்னாலே தொண்டர்கள் தான்மா ஜோசப் விஜய்.
நீங்க எடுத்தோடனே தொண்டர்கள்ன்றீங்க, அப்போ ஜோசப் விஜய் சொல்லலையே.
ஜோசப் விஜய் தலைமையில நடக்குது.
ம்
அப்ப நடந்தா தொண்டர்கள் தானே கீழே இருப்பாங்க, அவங்க தானே ஜாக்கிரதையா இருந்துக்கணும். நம்ம தலைவருக்கு வீணான கெட்ட பெயரை கொண்டு வந்துடக்கூடாது, நல்ல பெயரை கொண்டு வரணும். தொண்டர்களுக்கு நம்ம ஆலோசனை சொல்லும் போது தான் ஜோசப் விஜய்க்கு நல்ல பேர் கிடைக்கும்.
சரி, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த நாளைக்கு நடக்க போற ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டம் எப்படி வரும்னு நீங்க உங்க கருத்துல எப்படி சொல்றீங்க?
அதனால தான் நான் சொல்றேன். நான் நிச்சயமா அதை விட அதிகமாக தான் கூட்டம் வரும். காவல்துறை அதற்கேற்றவாறு காரியங்களை சரியானபடி செயல்படுத்த வேண்டும்.
சரி, இப்போ வந்து தாவேக்கால இருக்கக்கூடிய அருண்ராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, திமுக கூடயும் பாஜக கூடயும் கூட்டணி வைக்க மாட்டோம். அப்ப அவங்க வந்து கூட்டணி வைக்க போறோம் அப்படின்றது, ஆனா கூட்டணி வைக்கிறது உறுதியா இருக்காங்க. ஆனா யார் கூட வைப்பாங்கன்றதான் இங்க பேச்சு இருக்கு. அந்த கூட்டணி வந்து அதிமுக கூட இருக்குமா அல்லது என்டிஏ கூட இருக்குமா?
அதாவது இப்போது நிலைக்கு தவெக ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி என்னுடைய மனதில் படுகின்ற ஒரு காரியம் என்னவென்றால், அவர்கள் காங்கிரஸோடு கூட்டணி வைக்கிறதாக நான் கேள்விப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். அது எப்படி அவர்கள் செய்ய போகின்றார்கள் சொல்லி எனக்கு தெரியல. ஏற்கனவே காங்கிரஸ் எல்லா இடத்துலையும் படுதோல்வி அடைந்து கொண்டு இருக்கின்றது. ஆகவே என் அன்பார்ந்த தம்பி ஜோசப் விஜய்க்கு நான் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், காங்கிரஸ் இடத்துல போய் நீங்கள் கூட்டணி வைப்பதை காட்டிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட நீங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, பாஜகவுடைய கொள்கை எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்றீங்க. யாருக்கு தான் யாருடைய கொள்கையை பிடிக்குது? ஆனா மக்களுக்கு சேவை செய்யும்படியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொள்கைகள்லாம் அப்புறம்தாங்க. அதாவது மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் உருவானாலே போதும். அதை வைத்து நிச்சயமாக எல்லா காரியத்தையும் நாம் செயல்படுத்த முடியும். ஆகவே இதை புரிந்து கொள்ள நான் அன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது என்னுடைய ஆலோசனையாக ஏற்றுக்கொள்ளும்படியாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இப்போ வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து மாணவர்களை சோசியல் மீடியாக்கள், போன்ஸ்லாம் வந்து அளவோட பயன்படுத்தணும் அப்படின்ற அறிவுரையெல்லாம் கொடுத்துருக்காரு. அப்போ இது எதற்கான ஒரு அறிவுரையா நம்ம எடுத்துக்கலாம்?
நல்லதுங்க. மாணவர்களுடைய இது வந்து இந்த சோசியல் மீடியாவை வந்து அவங்க பார்க்கறத காட்டிலும் அந்த சோசியல் மீடியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய பாடத்திட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களிலே அவர்கள் சில போதனைகளை கற்றுக்கொண்டால் தங்களுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும். அடுத்து சோசியல் மீடியாவில் வரக்கூடிய அநேக காரியங்கள் உண்மைத்தன்மை இல்லாமல் இருக்குது. அநேக பொய்யான காரியங்களை சோசியல் மீடியாவில் இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. ஆனால் பொய் பார்த்தீங்கன்னா அப்படி உண்மை தன்மையாக இருப்பதை போல சித்தரிக்கிறாங்க. அதை நம்ம கேட்கும் போது நமக்கு என்னவா இருக்குன்னா, இதுதான் உண்மையா இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் இப்போ சோசியல் மீடியாக்கள் இருக்கின்றது. ஆகவே மாணவர்களுக்கு அவர் கொடுத்த இந்த அறிவுரையை உண்மையாகவே நான் நன்றாகவே நல்லதாக பார்க்கின்றேன். இதற்காக அருமையான முதலமைச்சரை நான் வாழ்த்துகின்றேன்.
ரொம்பவே எங்களுக்காக உங்களோட நேரங்களை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நல்லதுங்க, நல்லதுங்க, ரொம்ப நன்றி.